அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம எல்லாத்துக்குமே ஆசை என்ன தெரியுமா ஆசை? நம்ம பல நேரங்கள்ல அல்லாட்ட கையேந்தி துவா செய்கிறோம், தொழுதுட்டு துவா செய்கிறோம், தஹஜ்ஜத்தில் துவா செய்கிறோம், திக்ரு செஞ்சுட்டு துவா செய்கிறோம், தான தர்மம் செஞ்சுட்டு துவா செய்கிறோம், ஃபரதான தொழுகைக்கு பின்னாடி துவா செய்கிறோம், உம்ராவுக்கு போனால் துவா செய்கிறோம், ஹஜ்ஜுக்கு போனால் துவா செய்கிறோம், நிறைய இடத்துல துவா செய்கிறோம். எல்லாத்துக்கும் என்ன ஆசை அப்படின்னா, அந்த கேட்குற துவானா கபூலியத் ஆயிரும்னு ஆசை இருக்காதா பின்ன? அந்த எண்ணத்தில் தான் நம்ம துவாவே செய்கிறோம் இல்லையா? எப்படியாவது கிடைச்சிரும், எப்படியாவது அல்லாஹ் எனக்கு கண்ணை திறந்துருவான், என் வழியில் ஒரு ஒரு தெளிவு கிடைச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையில் தானே துவா செய்கிறோம். இப்போ கிடைக்கணும், எல்லாருக்கும் அதுதான் ஆசை, கிடைக்கணும். இன்னைக்கு நான் சொல்லித்தரக்கூடிய விஷயம் நிச்சயமாக உங்களுடைய துவாவை உங்களுக்கு கிடைக்க செய்யும், நீங்கள் கேட்ட கோரிக்கையை உங்களுக்கு பெற்றுத்தர வழிவகை செய்யும். அது என்ன, அது என்ன காரியம், அதை மட்டும் இந்த காணொலியை தெரிந்து கொள்வோம். முழுமையாக பாருங்கள், சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நாலே நாலு வார்த்தை, என்ன வார்த்தை லாஸ்ட்டாக சொல்லுவேன். அந்த நாலு வார்த்தையை உங்கள் துவால நீங்கள் ஜாயின் பண்ணிட்டா போதுமானது. உங்கள் துவா பவர்ஃபுல்லான துவாவாக ஆயிரும், அல்லாட்ட அங்கீகாரம் பெற்ற துவா ஆயிரும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, எப்பொழுதுமே துவா செய்யும் பொழுது இது கிடைக்குமா கிடைக்காதா, அல்லாஹ் தருவானா தரமாட்டானா, இதெல்லாம் எங்கே அல்லாஹ் தரப்போகிறான், எனக்கெல்லாம் எங்கே பதில் கிடைக்க போகுது, நம்மெல்லாம் துவா செஞ்சால் கபூலியத் ஆகுமா அப்படின்ற குறைந்த மதிப்பீடோடு நீங்கள் துவா செய்யக்கூடாது. முதல்ல ஃபதுஉல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபா, ஹதீஸிலே வந்திருக்கிறது. நீங்கள் உங்களை படைத்தவனிடத்திலே நீங்கள் துவா செய்யுங்கள். எப்படி கேட்கணும் தெரியுமா? அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான் அப்படின்ற ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கையோடு கேட்கணும். நம்மளுக்கு பதில் சொல்லாமல் யாருக்கு சொல்ல போறான் பதில்? நம்மளுக்கு பதில் சொல்லாமல் யாருக்கு அல்லாஹ் சொல்ல போறான் அப்படின்ற நம்பிக்கையில கேட்கணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. பொதுவாகவே துவா செய்யும் பொழுது அடிப்படை விஷயம் இது, அடிப்படை விஷயம். நம்ம கேட்டால் அல்லாஹ் தருவாங்க, நம்மளை விட்டுற மாட்டான். நிச்சயமா அல்லாஹ் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவான், நிச்சயமா அந்த கஷ்டத்தை அல்லாஹ் போக்குவான், நிச்சயமா அந்த இடைஞ்சலை அல்லாஹ் நீக்குவான், நிச்சயமா அந்த நஷ்டத்தை அல்லாஹ் ஈடு செய்வான், நிச்சயமா அல்லாஹ் நம்ம போட்ட முதல்ல ரெட்டிப்பா பன்மடங்கா திருப்பி தருவான், நிச்சயமா நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை தருவான், நிச்சயமா நமக்கு அல்லாஹ் கல்வியை கொடுப்பான், படிச்சிருக்கோம் நிச்சயமா நமக்கு வேலையை தருவான், பெத்து வச்சிருக்கோம் பிள்ளைங்களை நல்லபடியா வளர்த்து கொடுப்பான் அல்லாஹ். நிச்சயமா நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை அல்லாஹ் சூனியமா ஆக்கிர மாட்டான். இப்படி நம்பிக்கை இருக்கணும். என்ன அப்படின்னு அரை நம்பிக்கையோடு கேட்டீங்கன்னா, அவ நம்பிக்கையோடு கேட்டீங்கன்னா அது அப்படி அப்படிதான். இது அடிப்படையாக புரிஞ்சுங்க. இதுக்கு பின்னாடி உங்க துவா எப்போ செஞ்சாலும் துவாவில் கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விஷயம், முதல்ல அல்லாஹ்வை தஸ்பீ செய்யணும், அல்லாஹ்வை புகழணும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லி தான் உங்கள் துவாவை ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் கவனிக்க வேண்டியது, அல்லாஹ்வின் ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்லணும். அதுக்கு அடுத்து தான் உங்களுடைய கோரிக்கையை கேட்கணும். நேராக போன உடனே யா அல்லாஹ் எனக்கு அதை கொடு இதை கொடு, ஃபஸ்ட்டு முதல்ல என்ன செய்யணும்? முதல்ல அல்லாஹ்வை புகழணும். ரெண்டாவது அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லணும். அதுக்கு பின்னாடி உங்கள் கோரிக்கையை கேட்கணும். கேட்கறதுக்கு முன்னாடி நம்பிக்கையாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யக்கீனோடு கேட்கணும். இந்த மூணையும் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு துவாவில் ஒரு நாலு வார்த்தையை சேர்த்துக்குங்க, முடிஞ்சு போச்சு. நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்வான். இப்படி நினச்சிக்காதீங்க, தப்பான விஷயங்களை கேட்டுட்டு ஏன் எனக்கு தரலன்னு யோசிக்கக்கூடாது. அல்லாஹ் தடை செய்த விஷயத்தை கேட்டுட்டு ஏன் எனக்கு அல்லாஹ் தரலன்னு யோசிக்கக்கூடாது. தப்பான விஷயத்தையோ தடை செய்யப்பட்ட விஷயங்களையோ கேட்டால் அது கேட்காத மாதிரி தான். நீங்கள் அதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு பதில் கிடைக்கலன்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த விஷயத்தை கவனத்தை கொள்ளணும். எனவே அன்பான சகோதரர்களே, ஹஸரத் அலா இப்னுல் ஹதரமி அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. அந்த சஹாபி சொன்ன வார்த்தை தான் இது. அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் நாலு முக்கியமான திருநாமம். அதை சொல்வதின் வழியாக நம்முடைய துவா பவர்ஃபுல்லாகுது. இந்த அலா இப்னுல் ஹதரமி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த நாலு வார்த்தையை சொல்லி துவா செஞ்சாங்க. ஒரு பாதை வழியாக ஒரு ப ஒரு ஒரு பெரிய ஊருக்கு படை திரட்டி போய்கிட்டு இருக்காங்க. கொண்டு போன தண்ணீர்லாம் காலியாக போச்சு. குடிக்கிறதுக்கும் தண்ணி இல்லை, குளிக்கிறதுக்கும் தண்ணி இல்லை, ஒது செய்யறதுக்கும் தண்ணி இல்லை. இப்போ படையினுடைய மற்ற சக வீரர்கள் வந்து சொன்னாங்க, தளபதி அலா இப்னுல் ஹதரமிட்ட சொன்னாங்க, தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, ஒது செய்ய தண்ணி இல்லை, எப்படி அப்படின்னு கேட்டாங்க. உடனே தொழுதுட்டாங்க ரெண்டு ரக்காயத்து. எப்பொழுதுமே இறைவனின் உதவி உங்களுக்கு நேரடியாக வேண்டும் என்று விருப்பப்பட்டால் நீங்கள் கையில் எடுக்க வேண்டிய முதல் சாதனம் தொழுகை. தொழுகையின் வழியாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவியை எதிர்பாருங்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லுது. நான் சொல்ற வெத்து வார்த்தை இல்லைங்க, இது திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய உண்மை வார்த்தை. நீங்கள் தொழுகையை கொண்டு உங்கள் ரப்பிடத்திலே உதவியை தேடுங்கள். தொழுதாங்க ரெண்டு ரக்காத்து. தொழுது முடிச்சுட்டு அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க? அந்த நாலு வார்த்தையை சொன்னாங்க. யா அல்லாஹ் தண்ணி கொடு, ஒது செய்ய தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, வீட்டில் உப்பு இல்லை, அல்லாட்ட கேளுங்க. வீட்டில் இந்த மாசத்தினுடைய பைசா தீர்ந்து போய் இருக்குது, இன்னும் ரெண்டு நாள் மிச்சம் இருக்கு பேலன்ஸ், எப்படி செய்யறது, எப்படி ரெண்டு நாளை ஓட்டுறது தெரியல, அல்லாட்ட கேளுங்க, தருவாங்க. எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு சின்ன தேவையாக இருந்தாலும் உங்களை படைச்சவன்ட்ட கேளுங்க, அல்லாஹ் தருவான். கேட்கறதாங்க நம்முடைய வேலை, கொடுக்கறது அவனுடைய இஷ்டம். நிச்சயம் அல்லாஹ் தருவான். அந்த நம்பிக்கை மட்டும் இழக்கக்கூடாது. பாருங்க, கேட்டாங்க, கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. அந்த இடத்துல இருந்து, அந்த கேட்ட இடத்துல இருந்து கொஞ்ச நேரம் தள்ளி போனாங்க, அடிச்சுது பாருங்க மழை. அந்த மழையில தேவையான தண்ணீரெல்லாம் தேக்கி வச்சுக்கிட்டாங்க, உதவு செஞ்சுக்கிட்டாங்க, குடிச்சுக்கிட்டாங்க, எல்லாம் அவங்க யூசேஜுக்கு ஃபுல்லாக தண்ணி எல்லாம் நிரப்பி வச்சுக்கிட்டாங்க. ஒரு ஒரு நிகழ்ச்சி ஆச்சா. அடுத்து கொஞ்ச தூரம் கடந்து போனாங்க, ஒரு பெரிய ஆறு குறுக்க வந்துச்சு. ஆற்றை கடக்கிறதுக்கு எந்த விதமான படகு வசதி எதுவுமே இல்லை.
இப்போ மக்கள்லாம் சொன்னாங்க, படையில வந்தவங்கெல்லாம் இந்த ஆத்தை கடந்து அந்த சைடு போனாதான் நம்ம வந்து எதிரிகளுடைய ப ப அந்த இடத்துக்கு போய் அவங்களோட தாக்குதல் செய்ய முடியும், எப்படி போறது? உடனே ரெண்டு ரக்காய் தொழுதாங்க. தொழுதுட்டு அல்லாட அந்த நாலு வார்த்தையை சொன்னாங்க. சொல்லி துவா செஞ்சாங்க. துவா செஞ்சுட்டு சொன்னாங்க, ஆத்துல நடங்கன்னாங்க. என்னடா இது, தரையில நடக்க சொல்ற மாதிரி நடக்குது, நடக்க சொல்றாரு, நடங்கன்னாங்க. நடந்தாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் சொல்கிறார், எங்களுடைய காலின் நுனிப்பகுதியில் கூட தண்ணீருடைய எந்த அடையாளமே படவில்லை. எப்படி தரையிலே மணலிலே நாங்கள் சாதாரணமாக இயல்பாக நடந்து செல்வோமோ அதே போன்று நீரிலே நாங்கள் நடந்து போனோம். எங்களை அல்லாஹ் நடக்க வைத்தான். பெருசா எல்லாம் இல்லை, ஒரே ஒரு கான்செப்ட் தான். தரையில நடக்க வைக்கிற அல்லாஹ் எங்கேயும் நடக்க வைக்கிறான்னு அர்த்தம், நீர்லையும் நடக்க வைக்கிறான்னு அர்த்தம். அவன் தானே நடக்க வைக்கிறான், அவன் தானங்க பேச வச்சான். இதே நாவு நம்மள்ட்ட இருந்துச்சு, ஆனா ரெண்டு வயசுல பேச்சு வரலையே. இதே நாவு நம்மள நிறைய பேர்ட்ட இருக்குது, ஆனா இருபது வயசு ஆன பின்னாடியும் பேச்சு வரமாட்டேங்குதே. ஏன்? பேசுறது நான் இல்லை, பேச வைக்கிறது என் ரப்பு அப்படின்னு நினைக்கணும். அப்ப அவன் தான் நடக்க வைக்கிறான். அந்த துவாவுக்குரிய பவர் அது அல்லாஹ் செஞ்சான். ஆச்சா, மூணாவது கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வரும் பொழுது இந்த தளபதி அலா இப்னு ஹதரமி வஃபாத் ஆயிட்டாங்க. இறந்த பின்னாடி அவரை குளிப்பாட்டுக்கு தண்ணி பார்க்குறாங்க, தண்ணி எங்கேயுமே கிடைக்கல. பர பரவாயில்லன்னு சொல்லி அதே ட்ரெஸ்ஸோட குழியை தோண்டி நல்லடக்கம் பண்ணிட்டாங்க. பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச தூரம் போனாங்க, அங்கே ஒரு நீர்நிலை இருக்குது, தண்ணீர் இருக்குது. இப்போ அதில் ஒரு பேர் சொன்னாங்களாம், சரி பக்கத்துலேயே தண்ணி இருக்காங்க, சரி பரவாயில்ல மறுபடியும் குழியிலேருந்து அவரை எடுத்துருவோம், எடுத்து கொண்டு வந்து மறுபடியும் கழுகி அவரை குளிப்பாட்டி மறுபடியும் அடக்கம் செய்வோம் அப்படின்னு சொல்லி போய் தேடினாங்க பாருங்க. எங்கே அடக்கணுன்றதே தெரியாமல் போச்சு. அடக்கம் பண்ண இடத்தினுடைய அடையாளமே இல்லாமல் ஆகி போச்சு. ஒரு அடையாளத்தோடு தான் வச்சுட்டு போனாங்க, அடையாளமே இல்லை. இப்போ அந்த கூட்டத்தில் ஒருத்தர் சொன்னாரா, நீங்கள் அந்த பாடியெல்லாம் தேடாதீங்க, ஏன்னா அவர் துவா செஞ்சிருக்காரு. என்ன துவா செஞ்சிருக்காரு தெரியுமா? யா அல்லாஹ், நான் இறந்து போய்விட்டால் என்னுடைய உடலை நீ மறைத்து விடு, இன்னும் என்னுடைய அவுரத்தை, என்னுடைய மறைவிடத்தை யாரும் பார்க்காத விதத்திலே என்னுடைய நிலையை நீ ஆக்கிவிடு என்று துவா செய்திருக்கிறார். எனவே அவருடைய துவாவினுடைய அந்த பவர் அல்லாஹு தஆலா அவருடைய உடலை என்ன செஞ்சிட்டான், மறைச்சிட்டான். எனவே நீங்க அவரு அந்த துவாவை செய்யும் பொழுது அந்த நாலு வார்த்தையை சொல்லி தான் துவா செஞ்சார். எப்போதுமே துவா செய்யும் பொழுது எப்படி அந்த நாலு வார்த்தையை சொல்லுவாரோ அதே நாலு வார்த்தையை சொல்லி தான் துவா செஞ்சிருக்காரு. அதனால நம்ம இங்கே தான் பக்கத்தில் போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் போயிட்டு வரக்கூடிய கேப்பில் எங்கே நான் அடக்கம் செஞ்சோன்ற அடையாளத்தையே அல்லாஹ் மாற்றிட்டான்னு சொன்னால் அந்த துவாவினுடைய பவர் அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான்னு அர்த்தம். ஆச்சா, மூணு நிகழ்ச்சி அவருடைய வரலாற்று நடந்திருக்கு. இந்த மூணு நிகழ்ச்சியிலையும் அந்த நாலு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது ஹஜரத், அந்த நாலு வார்த்தை என்ன ஹஜரத் சொல்லுங்க அப்படிதானே? நாலு வார்த்தை சொன்னாலும் நறுக்குன்னு சொன்ன மாதிரி இருக்கணும் ஹஜரத் அப்படின்னு நம்ம பல பேர் கேட்குறோமா இல்லையா? அந்த நாலு வார்த்தை தான் நம்முடைய துவாவுக்கு அங்கீகாரத்தை பெற்றுத்தரக்கூடிய வார்த்தை, அல்லாஹினுடைய திருநாமங்களில் கட்டுப்பட்ட வார்த்தை. எது அந்த நாலு வார்த்தை? கவனப்படுத்துங்கள். யா அலியு, ஃபர்ஸ்ட் யா அலீமு, யா ஹலீம், யா அலியு, யா அதீம். மறுபடியும் சொல்றேன், யா அலீமு, யா ஹலீம், யா அலியு, யா அதீம். இந்த நாலு வார்த்தை தான். அலீம்னா அறிந்தவன், ஹலீம்னா இரக்கத்திற்குரியவன், அலியுனா உயர்ந்தவன், அதீம் அப்படின்னா மகத்தானவன். இது எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடியவன் அவன் ஒருத்தன் தான், அல்லாஹ் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹனுடைய திருநாமம் இந்த நாளை சொல்லி அலாவுல் ஹதரமி ரதியல்லாஹு அவர்கள் துவா செய்தார்கள். அவருடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்தான். அந்த துவா கபூல் செய்யப்படுவதற்கான முக்கிய காரணியாக இந்த நாள் இருக்கிறது. இந்த நாளோடு சேர்ந்து நமக்கு தக்குவா இருக்க வேண்டும், அல்லாஹுடைய பயம் இருக்க வேண்டும், அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். நான் அல்லாஹ்வின் அடிமை, எனவே தான் அவரிடத்திலே கேட்கிறேன், நான் உரிமையோடு கேட்கிறேன் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்முடைய துவாவும் கபூலாகும். இந்த நாலு வார்த்தையை கொண்டு இன்ஷா அல்லாஹ் யோசிப்போம், நம்முடைய வாழ்க்கையில செயல்படுவதற்கு முயற்சிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.